இந்திய நாட்டின் தனித்தன்மையே வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான். இந்திய நாட்டிலே தேசிய ஒருமைப்பாடு, சமய நல்லிணக்கம், சிறுபான்மை சமுதாயம், பிற்பட்டோர் சமுதாயத்தினுடைய கலாச்சார தனித்தன்மையை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே அனைத்து மக்களும் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள். ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகள் அனைத்தும் சிறுபான்மை சமுதாயத்திற்கு விரோதமாகவும், புதிய கல்விக் கொள்கையிலே காவிக் கொள்கையை திணிப்பதிலும், பொது சிவில் சட்டம் என் பேரிலே சமுதாய மக்கள் மத்தியிலே பல்வேறு குழப்பங்களையும் சமய நல்லிணக்கத்தையும் கெடுக்கக்கூடிய முயற்சியிலே ஈடுபடுகின்றார்கள். RSS சித்தாந்தங்களை சிறுபான்மை சமுதாயத்திற்கு விரோதமான கருத்துக்களையும் திணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா தொடர்ந்து ஈடுபடுகின்றது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்திலே நெல்லித்தோப்பு பகுதியிலே போட்டியிடக்கூடிய இந்த மாநிலத்தினுடைய முதல்வர், காங்கிரசினுடைய மூத்த தலைவர் திரு நாராயணசாமி அவர்களை ஆதரித்து சிறுபான்மை சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் ஒருமுகப்படுத்தி அவர்களுடைய ஓட்டுகளை எல்லாம் வழங்க இருக்கின்றார்கள். கண்டிப்பாக நாராயணசாமி அவர்கள் இந்த தொகுதிகளை வெற்றி பெற்று முதல்வராக தொடர்ந்து நீடித்து புதுச்சேரியிலும் இந்தியாவிலும் மதசார்பற்ற கொள்கை நிலைப்பதற்கும் சிறுபான்மையினருடைய அச்சப்போக்கு எல்லாம் தீர்ந்து சிறுபான்மையினருடைய உரிமைகள் நிலைநிறுத்துவதற்கும் அவர் பணியாற்றுவார். எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே இருக்கக்கூடிய புதுச்சேரியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமுதாய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அனைத்து சமுதாய மக்களும் கை சின்னத்திலே நாராயணசாமி அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு துணை நிற்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.